பதிலுக்கு பதில் சரியா போச்சு. ஹேங்கா பண்றீங்க? பாத்தா தெரியல. குங்குமம் வச்சிட்டீங்க. தெரியுதே. பரால விடுங்க. ஏ என்ன? அது குங்கம் இல்ல. கேசரி பவுடர். ஐயோ, அப்ப இது குங்குமா இல்லையா? முதலியே சொல்லிருந்தீங்கன்னா வாசப்பில் இருந்து சுரண்டு கொடுத்துருப்பில்ல குங்குமம் வேண்டாம் தம்பி கேசரி பவுடரே லட்சணமா தான் இருக்கு சொன்னா வச்சுக்க மாட்டான்னு தான் சொல்லல வேணும்னா நீங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் பொட்டலை மடிச்சு கொடுத்தாங்க என்னங்க பண்றீங்க பவுடர் பூசிக்கிட்டு இருக்கேன் தம்பி ஐயோ என்ன அது பவுடர் இல்லைங்க விபூதி விபூதியா அம்மா என்னடி விபூதி நல்லா தான் இருக்கு போ அது இல்லம்மா திருவாணியை காணும் திருவாணியை காணமா நல்லா பாரு இங்க பாரு

தம்பி காசு வேணா கொடுத்துறோம் திருக்காணியை கொடுத்துருப்பா என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க அவரு தான் தேடி பாருங்க தேடி பார்த்தேன்ப்பா காணமே நானும் தேடி பாத்துட்டு வரேன் தாவணி எடுத்து உதறி பாரு உதறி வச்சாரு என்னங்க ஜென்ல மூட்டீங்க

இந்தாடி வந்து திருகாணி கடைசியில ஏன் புடவையில சிக்கிட்டு இருந்தது சேரும் கண்ணு மாணிக்க திருவாணிய குடுத்துடு ராஜா சாயந்திரம் சாராயத்துக்கு அம்மா துட்டாவே குடுத்துடுத்துரு என் தங்க பையா அம்மா என்ன பத்தி தெரிஞ்சுக்கினே கேக்குறிய நான் எடுத்தா திருவாணி மட்டுமா எடுத்த அதானே நாயனா பாட்டி திருவாணிய திருப்பி கொடுத்துரு வந்துக்கிறவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க போறாங்க என்னது தப்பா நினைச்சுக்குவாங்களா அம்மா வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு அவ உனக்கு தங்கச்சி முறை அவ புண்ணு நம்ம வேணுமா கட்டிக்கிற முறை இவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம வீட்டு பக்கமா வரல அது வந்து கண்ணு செத்து போயிடுச்சே கிழவி அதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ குடும்ப தகராறு தான் கிழவி போயிடுச்சே பழைய விரோதத்தை ஏன் பாராட்டணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க ஓஹோ அதானா ஏலே பொம்பளைங்கள பத்தி அதிகம் கேட்காத முதுகு தோல் உறிஞ்சிடும் ஏன் பாட்டி இப்ப ஒண்ணும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்லை இவ்வளவு நாள் இல்ல இனிமே உண்டு பண்ணிடாத அம்மா என்னமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா அப்ப நாங்க போயிட்டு வாங்க ஏன்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா சாவு வீட்டுக்கு வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது ஓஹோ மறுபடியும் சாவு வந்துரும்னு பயப்படுறியா உன் பயம் உனக்கு வேணே இவங்களை

அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டீங்கள முந்திரி பருப்பு கேக்கல நான் ஸ்பெஷலிஸ்ட் அசச்சிடுற கவலைப்படாதீங்க அது இல்லைங்க மாப்பிள்ள வீட்டுக்காரங்க நிச்சயத்தின் போது ஜிலேபியை போட்டு அசத்தி அசத்திட்டாங்கல்ல பதிலுக்கு நம்ம கை காட்ட வேண்டாமா காட்டுவோம் காட்டுவோம் அப்ப சொல்ல மறந்துட்டேன் நம்ம வீட்டு பொம்பளை கொஞ்சம் அழுதிங்க பாக்குறவங்க அது தீஞ்சு போச்சு இது கருகி போச்சு ஏதாவது சொல்லிட்டு போறீங்க ஆட நீங்க ஒண்ணு அதுக்குத்தான் வெளியாளுங்களை வச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாங்கன்னு என் புள்ளையே வேலைக்கு வந்துக்கிறேன்

கடை எங்க இருக்குது சாயந்தரம் நான் அல்லாடு போயிடுவேன் நீ அல்லாடவும் வானா திண்டாடவும் வானா இப்ப கேட்டா எனக்கு வழி தெரியாது ஆறு மணி ஆகட்டும் கால் தானா போது பாரு பின்னாலே வா சரக்கு உண்டு காரை எண்டு சரி சரி ம் ஏதாவது நல்ல விஷயம் பேசுங்கப்பா கம்மன் இருந்தா இப்படி ஏதாவது பேசுங்கப்பா நம்ம சின்ன ஓனர் கூட ஒரு வாரமா இருக்கட்டுமா போகட்டமான்னு கிடக்காரான் யோ கருமாதிக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் பேசணும் தாயா பேச பேசட்டனாரே நீ இங்க வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு பறச்சிட்டே இருக்குங்கறியா வாயை மூடியா நல்ல விஷயம் பேசணும்னா நம்ம வேணும் கல்யாணத்தை பத்தி தான் பேசணும் அது கெட்ட விஷயம் ஆச்சே ஆமா அது சரி இவருக்கு ஒரு பொண்ணு இருக்குதே அது கல்யாணத்தை பத்தி பேசுவோம் இந்த வருஷம் முடிச்சலாம் தான் பார்க்கறோம் வரதுல கேட்டிருக்காங்க பையன் என்ன பண்றான் பையன் ஏதோ ஹோட்டல்ல வச்சு நடத்துறானாம் 500 ரூபாய் கள்ள கட்டறானாம் மிச்சம் நிக்குதாம் என்ன பரவால்ல ஆ பையன் எப்படி இருக்கான் பையன் எப்படி இருக்கிறான் பையனை இன்னும் பார்க்கல இனிமேல் தான் பார்க்கணும் இனிமேல் தான் பார்க்கணுமா அப்போ பூவான அப்போ ஹோட்டலு வச்சுக்கிறவனுக்கு தான் பொண்ணை கட்டி கொடுப்பீங்க இல்லை இந்த ஹோட்டலில் சரண்டு கட்டி கொடுப்பேன் அப்போது ஹோட்டல் இல்லைன்னா பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டாருமா முதல்ல ஹோட்டலில் கட்டு அப்புறம் பொண்ணை கட்டு வணக்கம் மணி நாச்சு பாத்துக்க எட்ரா ஆஹா எட்ரையா நெனச்சேன் மணி பக்கம் தெரியாதவனுக்கு எல்லாம் ஒரு வாட்ச் பேப்பர்ல என்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ போடுப்பா ஏங்க ஆஹ் வெள்ளையும் ஜெல்லியும் போட்டு இருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாட்சி கட்டி இருப்பாரு மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு ஏங்க சைக்கிள் வச்சிருக்காரு ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு இவருக்கு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்போ இவரை புடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் வேண்டிய இடத்துல எதுக்கு பக்கைய பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்கள உங்களை எல்லா வேலையும் நடக்கும்னு நடக்கும் வேலைதானே கவலையே படாத எனக்கு வேலை தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ணு அந்த வேலையில நான் இப்ப பாக்குறது இல்ல அது இல்லைங்க ஒரு ஹோட்டல கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே யாரு இப்ப கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையை பிடிக்காது விஷயத்தோட பிடி அத பிடிக்கிதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் ஆஹ் அந்த நேரத்துல வெலை கேத்திடுச்சு புண்ணியவதி டேய் மல்லு அஸ்டர் எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு அப்படியே எனக்கும் ஒரு நாலு மசால் வடை ஒரு கப் சைனா டீ வை கூட பில்ல போட்டு குடுத்துரு சொல்ல மரண்டங்களேன் இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு இவர் பேர் பழகச்சி பச்சையைப்பேன் சுருக்கமா என்னை பச்சையன்னு கூப்பிடுவாங்க வணக்கம் வணக்கம் இவரு தம்பி ஓஹோன்னு வரப்போகுது இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாம் இவர் இங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காராசாரமா சட்டசபையில பேசிருக்காரு பாத்துக்கங்களே அதெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கேன் இல்ல சொல்ற எனக்கு போகண்டா பிடிக்காதுப்பா அஞ்சு மணிக்கு எங்க போறோம் உங்க சின்ன வீட்டுக்கு போனுங்க வா மிதிக்கிறேன் டீக்கு நானு சரக்கு எனக்கு டீயே வேணும் சரி குடி இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன் நல்லா இருக்குங்களா பரவாயில்ல இவரை கேட்டேன் பால் இங்கே வாங்குற ஏங்க நல்லா இல்லையா மத்தவங்களோட ஒரு ரூபா அதிகமா குடுத்த வாங்கினேங்க ஏன் அப்படி பால் கார உன்ன ஏமாத்தான் நம்ம வீட்டுக்கு வந்துடு டிப்போ குடுத்துற பால் உனக்கு குடுத்துற கண்டிப்பா வந்துடுறேங்க அம்மா அம்மா உம் யாரும் கடவுள் தட்டுறாங்கம்மா யாருன்னு போய் பாரு உம்

நீங்களே துணுச்சி கடையில் துண்டதுக்காகத்தான் கடை வச்சத நான் அதுக்காக வைக்கல வேற ஒண்ணு வச்சேன் சார் போஸ் வச்சு அப்படி ஒன்னு எதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி பூரா உக்காந்து கண்ணு மூச்சு இந்த கடைய பாத்து நின்றுக்குறேன் சும்மா குடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருப்பா ஏனா கடைய பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பல கட்சி பச்சை பணம் குடுத்திய அதுக்கு ரசீதி வந்திருக்குண்டா எதுக்கும் அவர்கிட்ட எடுத்து போய் காமிச்சுட்டு இல்லன்னா அவரு அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்கு போறாரு நல்ல மனுஷன் ஏண்டா இவ்வளவு கேப்பிருக்கேன்

சரி மிஸ்ஸா என் பையன் வேணும் திடீர்னு காணாம போட்டான் எந்த திசையில் இருக்கிறான்னு கொஞ்சம் சொல்லேன் சரி முதல்ல தச்சனை வைங்க விசேஷரா இவங்க பிள்ளை வேணும் காணாம போயிட்டானோ எந்த திசையில் இருக்கான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லப்பா திரும்ப இத நானே அவர்கிட்ட நேரா கேட்டுக்க மாட்டேனா நீ எதுக்கு நடுவுல சாயந்தரம் துட்ட வேற அமைக்கும் போறதுக்கு விசேஷரா வேணு பையனை வீட்டுல எடுத்தான்னு சேர்த்துரு Bye. கலர் கலரா வரங்கள உண்மையிலே நீங்க என் பையன் வேணுதானுங்களா வேணுதான் பணக்காரன் ஆயிட்ட பணக்காரன் ஆயிட்ட உனக்கு மட்டும் கார்க்கு வாங்க வந்துட்டேன் வரலையா வந்து Jimbala jimba -la

சைக்கிளெட் சாப்பிட்ட இப்போ அது சொல்ற அந்த வேணை எப்படா பணக்காரானா அது உயிர போற விஷயம் அது சொல்லக்கூடாதுங்க கூடாதுங்க உயிரே போனாலும் பரவாயில்லை சொல்லுடா நான் பணக்காரனாங்கனா அது வந்துங்க சொல்ற அன்னைக்கு ஒரு நாள் கூட் ரோட்ல ஒரு கார் வேகமா வந்துட்டே இருக்கு அண்ணன் எதிரல வேகமா வந்துட்டே இருக்காரு கார் வேகமா வந்துட்டே இருக்கு அண்ணன் வேகமா வராரு கார் அண்ணன் அண்ணன் கார் கார் அண்ணன் அடி சீத்து குச்சிக்கு மேல

எம்மா ஆ செக்கை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சியே என்ன ஆச்சுன்னு கேட்டியா அவனு செக்கு செக்கு செக்கா ஆ அஞ்சு கடலண்ணையும் ஆறு கிலோ புண்ணாக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்டா அந்த செக்கு இல்லைம்மா இந்த பேங்கில் கொடுத்தா துட்டு கொடுப்பானு அந்த செக்கை சொன்னேன் ஆடா இந்த லேண்ட்டு கேட்ட மாதிரி ஒன்று கொடுத்து வச்சியே ஆடா அதை இந்த வாழை சுடுற குட கம்பியில அங்கே குத்தி வச்சுருக்கேன் அன்னிக்கு மயக்கம் போட்டதோடவே ஒரே ஆடியா போய் வணக்கங்க ஆ வாங்க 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 உட்காருங்க சௌக்கிமா இருக்கீங்களா கோடைய புச்சினங்கறத பார்த்தாலே தெரியல ஆமா என்ன விஷயம் நம்ம பையனை பார்க்கல தான் வந்தேன் நம்ம பையனா வேணுவ பார்க்கணுமா அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்க நாங்க புதுசா ஒரு ஹோட்டலுக்கு அங்க ஒரு பதினொன்னு மணிக்கு வந்து சொல்லு நீ வரல வண்டி அனுப்பி வந்துடுற

சொல்லுங்க தனியா பேசணும் தனியா பேசணும் என்ன பண்றீங்க ஒரு நாலு மணிக்கு டேய் நேற்று புதுசாக ஒரு தோப்பா அங்க வந்துருங்க அங்கே பேசிக்கோ எது எப்போ எப்படி மாறினே சொல்ல முடியாது நாலு மணி சொல்லிட்டு

நாங்க ரேஞ்சில இருக்கிறோம் நீங்க எங்களை பாக்கணும்னு காலையில வந்தாலே சாய்ந்தரம் தான் பேச முடியுது இந்த நிலைமையில பொண்ண வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க பைத்தியங்கீத்திய நான் புச்சி போச்சா என்ன அவரை போய் பைத்தியங்க சொல்லிட்டு இருக்க இந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப நாணய அவரே நம்ம சொல்லிக்கிறாரு ஏதோ வந்து கேக்குறாரு இல்லன்னா வாங்க போக போறாரு நீங்க போங்க என்ன செக்கு ராஜாவே அவுட்டு ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு ஊத்தி மூட்டுவ